Good evening friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கார்டனில் தான் ஒரு சில விஷயங்கள். அதாவது நான் உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறேன். அதே நேரத்தில் நானும் ஒரு சில விஷயங்கள் சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும். என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜ் அழகியல் கைவண்ணங்கள்ன்ற பேஜில் நான் வந்து என்னோடய ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து போஸ்ட் பண்ணிட்டு வரேன். உங்களுக்கு வந்து ஏதாவது வேணும்னா நான் வந்து செய்கிற ப்ராடக்ட்ஸ் தான். அதாவது silk thread bangles, kundan bangles, kundan hair clips, kundan hair bands, beads, bracelets, beads வச்சு நம்ம வந்து செயின், அதெல்லாமே வந்து இயரிங்ஸு, இது எல்லாமே வந்து நான் செஞ்சுட்டு வரேன். அது எல்லாமே இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் இப்போதைக்கு செஞ்சுருக்கிற ப்ராடக்ட்ஸ் தான். பட் உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு பிக்சர் எடுத்து இந்த மாதிரி வேணும் அப்படின்னிங்கன்னா, என்னால் அதை வந்து கண்டிப்பாக பண்ண முடியும் அப்படின்னா நான் உங்களுக்கு செய்வேன். கண்டிப்பாக silk thread bangles and kundan bangles கண்டிப்பாக நான் உங்களுக்கு பண்ணுவேன். ஆனால் இதிலே வந்து நிறைய பேர் ஆரி ஒர்க் வச்சு பண்ணுறாங்க. பட் அது வந்து நான் பண்ணுறதில்ல. ஆரி ஒர்க் வச்சு நான் பண்ணுறது கிடையாது. சில்க் த்ரெட்டில் குந்தன் ஸ்டோன்ஸ் வச்சு பண்ணுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஹேர் கிளிப்ஸு, ஹேர் பேண்ட்ஸு இது எல்லாமே வந்து பண்ணுறேன். குந்தன் ஸ்டோன்ஸ் வச்சுட்டு இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும்னாலும் வச்சு பண்ணுறேன். நான் வந்து அது எல்லாமே வந்து என்கிட்ட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது, ரா மெட்டீரியல்ஸ் இருக்குது, எல்லாமே வந்து azhagiyal-kaivannangal பேஜில் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன். ஸோ அந்த இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்றதுனால ஃபாலோவர்ஸ் ரொம்பவே குறைவாக இருக்கிறாங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களோட சப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நான் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் பண்ணியிருக்கேன்னு. ஒரு சிலது வந்து சேலும் ஆயிடுச்சு. இங்கே லோக்கல்லேயே வந்து சேலும் பண்ணிட்டேன் அண்டு கொரியரும் பண்ணியிருக்கேன். ஸோ கொரியர் சார்ஜ் எப்போவுமே எக்ஸ்ட்ரா தான் வரும். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே, ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் அந்த பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது கஸ்டமைஸ்டாக வேணும் அப்படின்னீங்கன்னா எனக்கு டிஎம் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து செஞ்சு தருவேன். அண்டு உங்களுக்கு வந்து பார்ட்டி வியர் பேங்கிள்ஸ் இல்லை வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபெஸ்டிவலுக்காக போட்டுக்கிறீங்க, இல்லை ப்ரைடல் பேங்கிள்ஸே வேணும் அப்படின்னாலும் நம்ம செஞ்சு தருவோம். அந்த சாரீக்கு மேட்சாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் நம்ம செய்வோம். குந்தன் பேங்கிள்ஸ் வந்து இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக அண்டு ரொம்பவே போயிட்டுருக்கு. நிறைய பேர் விரும்புகிறதும் அந்த சாரீக்கு மேட்சிங்காக சில்க் த்ரெட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றதுனால அந்த மாதிரி தான் விரும்புகிறாங்க. ஸோ அது எல்லாமே வந்து நம்ம பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இல்லை இருக்கிறதே எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் அதுவுமே வாங்கிக்கலாம். மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி எல்லோ எல்லாமே வந்து டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் டிஎம் பண்ணிங்க அப்படின்னா நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாலே என்னோடய ஸ்மால் கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது. பட் இன்னுமே வந்து நிறைய பண்ணுவேன். அது எல்லாமே வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் வந்து போஸ்ட் பண்ணுவேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கார்டன் வீடியோ பார்க்கலாம்.
இப்போ மார்னிங் பார்த்திங்க அப்படின்னா எப்போவுமே டெய்லியுமே நான் வந்து என்னோடய பையனை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கு அப்புறமா தான் நான் மாடிக்கு வருவேன். செடிகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து தண்ணி ஊற்றுறதுக்காக வருவேன். செடிங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மட்டும்தான் இப்போ ஊற்றிட்டுருக்கேன். ஏன்னா என்னால் வந்து என்னோடய சுச்சுவேஷன் வந்து கொஞ்சம் ஒரு சில மாதங்களாக என்னால் செடிகளை வந்து ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கவே முடியல. அதனால் வந்து ஒரு சில செடிகள் கூட வந்து வாடி போயிடுச்சு அண்ட் காஞ்சும் போயிடுச்சு. ஆனால் இனிமேல் வந்து வெயில் காலன்றதுனால தண்ணி ஒரு நாளைக்கு 2 முறையாவது ஊற்றணும், இல்லை ஒரு முறையாவது கம்பல்சரி ஊற்றணும். அது மட்டும் இல்லாமல் பூக்கள் நிறைய வைக்கிறதுக்கு ஏதாவது உரங்கள் அந்த மாதிரி எல்லாம் போடணும்னு வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு வந்து பிளான்ஸில் வந்து கார்டனிங்கில் வந்து நிறைய விஷயங்கள் தெரியவே தெரியாது. ஏதோ ஒரு சில விஷயங்கள் தான். அண்ட் அதை போய் பார்க்கறதுக்கு கூட எனக்கு இப்போ கொஞ்ச நாளாக வந்து டைம் கூட கிடையாது. அதனால் சப்ஸ்கிரைபர்ஸ் உங்ககிட்டயே நான் வந்து கேட்கலான்னு நினைக்கிறேன். அதாவது நீங்களுமே வந்து நிறைய மாடி தோட்டம் இல்லை வீட்டை சுற்றிலும் தோட்டம் அந்த மாதிரி எல்லாம் வச்சுருப்பீங்க. உங்கள் வீட்டில் நிறைய செடிகள்லாம் வளர்ப்பீங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் என்னென்ன மாதிரியான உரங்கள்லாம் கொடுக்குறீங்க? அண்ட் வீட்டிலேயே நம்ம உரங்கள் வந்து காய்கறி கழிவுகள்லேருந்தே கிடைக்குமா, இல்லை வந்து நீங்கள் வெளியில் கடைகளில் வாங்கி கொடுக்குறீங்களா? அப்படி என்ன உரங்கள் கொடுத்தா வந்து இந்த பூக்கள்லாம் நிறைய பூக்கும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இந்த காய்கள்லாம் நிறைய காய்க்கணும் அப்படின்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வெயில் காலம் மே மாதம் முடிஞ்சதுக்கப்புறமா என்னென்ன செடிகள் வச்சா வரும், அந்த ஜூன் மாதத்தில் என்னென்ன செடிகள் காய்கறி செடிகளாக இருந்தாலும் சரி இல்லை பூக்கள் செடிகளாக இருந்தாலும் சரி எந்த மாதிரியான செடிங்க வச்சா நம்ம ஈஸி மெயின்டெனன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா வந்து மல்லிப்பூ செடி இருக்குது, ஆனால் நிறைய பூக்கள் வந்து பூக்கிறதில்ல. செம்பருத்தி செடியிலையும் மாடியில் வைக்கிறதுனால நிறைய பூக்களும் பூக்கிறது கிடையாது. ஸோ அது பூக்கள் நிறைய பூக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான உரங்கள் கொடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. உங்கள் வீட்டு செடிகளில் வந்து நிறைய வந்து பூக்கள் பூத்திருக்கும் அண்ட் காய்களும் காய்ச்சிருக்கும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் என்ன மாதிரியான உரங்கள் கொடுக்குறீங்களோ அதை வந்து எங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு மட்டும் இல்லாமல் மற்ற சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு மணி பிளான்ட்னால் ரொம்பவே பிடிக்கும். ஆனால் இந்த மணி பிளான்ட் வந்து இப்போ தான் கொஞ்சம் வளருது. ஆனால் இந்த லீவ்ஸ் எல்லாம் வந்து எல்லோவாக மாறிடுது அண்ட் ஒரு சிலது வந்து காஞ்சும் போயிடுது. அதுவும் இல்லாமல் இலைகள் பார்த்திங்கன்னா ரொம்பவே குட்டி குட்டியாக தான் இருக்குது. இது நல்லா செழிப்பாக வளர்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், அதை நான் ஃபாலோ பண்ணி பார்க்குறேன். ஸோ நீங்கள் வந்து யார் சொல்கிறீங்களோ அந்த டிப்ஸை நான் சொல்லி ஃபாலோ பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட நேம் வந்து நான் அந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணுவேன், அது செழிப்பாக வளர்ந்ததுக்கப்புறமா. ஸோ கண்டிப்பாக சொல்லுவேன். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே மல்லிப்பூவும் ரொம்ப குறைவாக தான் வருது, பார்த்திங்கனாலே தெரியும். இப்போ மல்லிப்பூ சீசன் தான், ஆனால் செடி வந்து நல்லா தழைச்சும் வளரலை.
அதே நேரத்தில் அது பூவும் குறைவாக தான் இருக்குது. அதுக்கு ஏதாவது உரங்கள் கொடுத்தா தான் கண்டிப்பாக வரும். நான் வந்து பொதுவாக என்ன பண்ணுவேன் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற இந்த காய்கறி, அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி இதெல்லாம் வந்து ஒரு பக்கெட்டில் ஊற்றி வச்சுட்டு அது வந்து இன்றைக்கி ஊற்றி வச்சேன் அப்படின்னா நாளைக்கு அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வந்து பக்கெட் தண்ணியோடு கலந்து எல்லா செடிகளுக்குமே கொடுத்துருவேன். அந்த மாதிரி தான் பண்ணுவேன். இப்போ லாஸ்ட்டு 3 மந்த்ஸாக அது கூட பண்ணுறதில்ல, இப்போ தான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டிப்ஸ் எல்லாமே நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். இப்போ நான் சொல்ல வந்த டிப்ஸ் என்னென்னா, இந்த மாதிரி செம்பருத்தி செடியெல்லாம் மாவு பூச்சி வரும் இல்லைங்களா, அந்த மாவு பூச்சி போகிறதுக்காக தான் ஒரு டிப்ஸ் நான் சொல்ல போகிறேன். இந்த மாதிரி பாட்டிலில் தண்ணி எடுத்துக்கோங்க, ஸ்ப்ரே பாட்டிலில். அது கூட வந்து வேப்ப எண்ணெயும் புங்க எண்ணெயும் எடுத்துக்கோங்க. இந்த வேப்ப எண்ணெய், புங்க எண்ணெய் இது ரெண்டுத்தையுமே வந்து அந்த மூடி இருக்குது பாருங்கள், அந்த வேப்ப எண்ணெயோட மூடி, புங்க எண்ணெயோட மூடி அதில் கலந்து அப்படியே அந்த தண்ணியில் வந்து கலந்து விட்டுடுங்க. இப்போ நான் கலந்துட்டேன். இந்த தண்ணி பாருங்கள், அந்த மேலே அந்த எண்ணெய்ன்றதுனால அது அப்படியே மேலே மிதக்கும். அதை நல்லா குலுக்கி விடணும். குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு அந்த செம்பருத்தி செடிகளில் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடணும். அதாவது ஸ்ப்ரே பண்ணுறது ஒரே நாளில் ஸ்ப்ரே பண்ணால் அந்த மாவு பூச்சியெல்லாம் போயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போகாது. இது வந்து ஒரு 5 நாள் 6 நாள் தொடர்ந்து இதை ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மாவு பூச்சி போகுது. இது நான் ட்ரை பண்ணி பார்த்தது, மறுபடியும் மாவு பூச்சி வந்திருக்கு அப்படின்றதுனால மறுபடியும் இதே மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுறேன். அதனால தான் நான் வந்து இதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா பிளான்ஸ் பற்றி நிறைய தெரியாது, இவங்க சொல்கிற டிப்ஸ் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு வந்து உங்களுக்கு கேள்வி இருக்கும். இது வந்து நான் ஃபாலோ பண்ணது ஆல்ரெடி, இதுக்கு முன்னாடி நான் ஒரு முறை ஃபாலோ பண்ணியிருக்கேன். அது வந்து எனக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுத்ததுனால இப்போ மறுபடியும் மாவு பூச்சி வந்ததுனால மறுபடியுமே வந்து நான் அதே வந்து ஃபாலோ பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இது மாடியில் வந்து இவ்வளோ தான் குட்டி செடிகள் தான் வச்சுருக்கேன், சின்ன சின்ன செடிகள் கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். கீழேயும் வந்து ஒரு சில செடிகள் இருக்குது, அதுவுமே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்பருத்தி செடி, பன்னீர் ரோஸ், அப்புறம் வந்து முருங்கை மரம், இது எல்லாமே இருக்குது. முருங்கை மரம் வந்து வீட்டை விட ரொம்ப ஹைட்டாக வளரக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் மெயினாக வச்சதே கீரைக்காக தான். ஏன்னா காய் கூட வந்து வெளியே கிடச்சிருது, ஆனால் கீரை வந்து கிடைக்கிறது தான் ரொம்ப ரேராக இருக்குது. அதனால் கீரைக்காகவே மெயினாக வச்சுருக்கோம். ஆனால் அதில் பூச்சி, கம்பளி பூச்சி எதுவுமே வராமல் பார்த்துக்கணுன்னா அடிக்கடி வந்து அந்த முருங்கை மரத்தை வெட்டி வெட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த துளிராக வந்து அந்த கீரை வரும் பாருங்கள். அப்போ வந்து நம்ம பறித்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூப் வச்சு குடிச்சிக்கலாம், இல்லை கீரை பொரியல், கீரை கூட்டு, கீரை கடையல், இந்த மாதிரி எல்லாம் பல வகைகள் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே உடம்புக்கும் நல்லது. அது மாதிரி தான் வச்சுருக்கேன். கீழே இருக்கிற செம்பருத்தி செடியில் பூக்கள் நல்லா தான் பூக்குது. ஆனால் அதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய மாவு பூச்சி வச்சிடுச்சு. ஸோ அதுக்கு மறுபடியும் நான் இந்த தான் அதுக்காக தான் இந்த ஸ்ப்ரே வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இது பத்தவே பத்தாது அந்த செடிக்கு. ஆனால் டெய்லியும் இதை வந்து ரெடி பண்ணி நான் வந்து அந்த செடிக்கு அடித்தா மட்டும்தான் அந்த மாவு பூச்சி எல்லாமே போகும். அந்த செடிகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி ஆர்கனைஸ் பண்ணாத மாதிரி இருக்குது. மாடியெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணணும். ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து இங்கே இருக்கிற கடப்பாக்கல் வச்சு அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். ஸோ கடப்பாக்கல் வச்சு அரேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு இந்த கார்டன் வீடியோ எடுக்கும் பொழுது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி நீங்கள் சொல்லக்கூடிய டிப்ஸுக்காகவும் நான் வெயிட் பண்ணிகிட்ருப்பேன் கமெண்ட் செக்ஷனில் பார்த்துட்டு. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.